எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சுடர் வந்து ரொம்ப பாட்டத்தின் உச்சத்தில் போயிட்டாங்க. ஐயோ வேலு வேற வந்துட்டான், நம்ம ஃபாரினுக்கு உடனே வந்து போய் ஆகணும். இப்போ நம்ம கிளைண்ட்டுக்கிட்ட பேசியாச்சு, அவங்க பாஸ்போர்ட்டு மற்ற இதெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணிடுறேன்ட்டாங்க வீசாலேருந்து. இப்போ அப்பாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிடுவோன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுமா சுடர் நல்லா இருக்கியா, என்ன பண்ணுறேன்னு தெரில, நான் இருக்கிற வீட்டுக்கே வந்து வேலு வந்துட்டான், நல்ல வேளை ஓனர் வந்து கதவு திறந்தாங்க, நான் கதவு திறந்திருந்தா அப்புறம் அவ்வளோதான், நம்மளோட திட்டம் எல்லாம் தவிடுபடியாக இருக்கும். கூடிய சீக்கிரம் ஃபாரின் போ வழியை பாருமா, வேலு கண்ணில் பட்டன்னு வச்சுக்கேன் அவ்வளோதாம்மா, உன் வாழ்க்கையே வந்து இல்லாமல் ஆகிடுங்கிற மாதிரி வேதனையோடு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடர்வெளியோட அப்பா. அதுக்கு தான்ப்பா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற வீடு நல்லா வசதியாக இருக்கா, வீட்டுக்கு சாப்பாடுக்கு இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நல்ல வசதியான வாழ்க்கை தான். இருந்தாலும் வேலு மட்டும் படாமல் இருந்திருந்தா கண்ணில் நான் மட்டும் நிம்மதியாக இருந்திருப்பேன். இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப பாட்டமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சுடர்வெளியோட சித்தி வந்து கேட்குறாங்க. ஐயோ ஒருவேளை சுடர்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது யாரோ கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ இப்போதைக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், சரி சுடர் நான் அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ண நேரத்துக்கு புத்திசாலித்தனமாக இப்போ வந்த நம்பரையும் டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல சுடர்வெளியோட அப்பா, என்னையா நினச்சிட்டு இருக்க, நீ உன் பொண்ணுக்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்க. பொண்ணா? நானே வந்து அவள் போனதுலேருந்து எங்கே இருக்கா ஏது இருக்கானே தெரியாமல் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கே அவள் ஃபோன் பண்ண போகிறா, ஃபோன் பண்ணியிருந்தா நான் இவ்வளோ சங்கடமாக இருக்க போகிறேன். நீ இப்போ உன் பொண்ணுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்க, வேணா செல்ஃபோன் எடுத்து பார்த்துக்க, நான்லாம் என் பொண்ணுக்கிட்டலாம் பேசலை, வேற ஒருத்தருக்கு தான் பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரியா, ஆனால் நிச்சயம் உனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும், என்னக்கிட்ட வந்து பொய் சொல்லி ஏமாத்துறேங்கிற விஷயம் எனக்கு தெரியாது நினச்சியா? வேலு எப்படி இருந்தாலும் வந்து சுடர் ஒளியை வலை போட்டு தூக்கிடுவான். அதுக்கப்புறம் உனக்கு வச்சிருக்க மிகப்பெரிய அப்பா, நீ இது மாதிரி சொல்கிறதுக்கு என்ன அமுச்சு வச்சிரு, நான் மட்டும் நிம்மதியாக போயிடுவேன். ஆனால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, சுடர்வெளி எனக்கு எங்கே இருக்கான்னு தெரியாது தெரியாது தெரியாது, நீ எத்தனை வாட்டி கேட்டாலும் நான் அதை தான் சொல்லுவேங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க நம்ம சுடர்வெளி கிட்ட, உனக்கு பயமாக இருக்கா, உனக்கு பயமாக இருந்தா என்ன வேணா கட்டி பிடிச்சிட்டு தூங்கணுமா யாருக்காவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அஞ்சலி பாப்பா செம கியூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓ நீங்கள் அப்படி வரீங்களா, ஆமாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி சுடர்வெளி வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே சொல்கிறாங்க. நானும் யாராவது வரமாட்டாங்களாம் தான் அவளோட வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி சுடர்வெளியை வந்து அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒன்றை வந்து அஞ்சலி பாப்பா குடு குடுன்னு ஓடி வந்து அப்படியே ஆக்ட் பண்ணிட்டாங்க. யாருக்காவது கதை சொல்லணுமா, கேட்க விரும்புறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்க கேட்க எனக்கு ரொம்ப அவளோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு முயல் இருக்கான். அந்த முயல் வந்து அவங்க அம்மா கூட இருக்கிற வரைக்கும் அரவணைப்பாக இருந்துச்சான். அந்த முயல் என்ன ஆச்சுன்னா, அம்மா முயல் வந்து வெளியில் வந்து போகிறப்ப நீ வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்னு சொன்னாங்களாம்.
ஆனால் அந்த குட்டி முயலுக்கு விளையாடணும்னு ஆசை வந்துச்சான். அப்படியே போயிட்டு இருக்கப்ப வழி மாறி போயிடுச்சா. அம்மா முயல் வந்தப்ப குட்டியே காணும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்துகிட்டே இருந்துச்சா. அப்பன்னு பார்த்து இந்த காட்டுக்குள்ளே என்னோட குட்டி முயலை யாரும் பார்த்துப்பாங்களா இல்லையான்னு சொல்லி அம்மா முயல் வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தப்ப குட்டி முயல் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதான். அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இல்லை, அம்மா இல்லாதப்ப தான் எனக்கு தெரியுது நான் வந்தது தப்பு தான், என்னை மன்னிச்சிருமாங்கிற மாதிரி கதறான் அந்த இடத்துல அந்த குட்டி முயல். உடனே ஒரு பாதுகாவலன் வந்தாங்களாம் அங்கே. அந்த குட்டி முயலுக்கு இந்த காடுனா என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்தாங்களாம். சொல்லி கொடுத்தோன்னே அந்த ப்ரொடெக்டர் மாட்டுக்கும் கிளம்பி போயிட்டாப்லையா. ஏன் கிளம்பி போகணும்? அவங்க அம்மா கிடைக்கிற வரைக்கும் அந்த குட்டி மயிலை வந்து பாதுகாவலன் பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்களே, அப்படியே பாதுகாக்க வேண்டியதானே. இது எல்லாம் சுடர்வெளி வந்து நம்ம அஞ்சலி பாப்பாவுக்கு வந்து சொல்கிறதெல்லாம் அப்படியே யதார்த்தமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீ இருந்துக்க, நான் ஃபாரின் போகிறேங்கிறதான் இந்த மாரல் ஆஃப் the ஸ்டோரியில் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. இருந்தாலும் அம்மா கிடைக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கானோன்னு சொல்லி சுடர்வெளிக்கிட்ட இன்டெரக்டாக பேசுகிறாங்க. மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் நம்ம அஞ்சலி அப்படியே வந்து டோன் டோன் சொல்லி சொல்லி தூங்க வைக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம மனோகரி வந்து அபியை மாட்டி வரணும்னு கங்கனை கட்டிட்டு அலையிறனால பியூட்டி பார்லருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவ தான் இருக்கலே ஜீனியஸ், இவளை எப்படி இருந்தாலும் நம்ம மடக்கிட்டா பாக்கி இருக்கிற 3 குட்டீஸும் வந்து மடக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம்தான். அப்போனா அந்த வீட்டுக்குள்ளே எழிலோட மனைவியாக நான் வந்துடுவேன்னு கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கும் இங்கெல்லாம் வரணும்னு ஆசை தான், ஆனால் என்ன பண்ணுறது, அப்பாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிடுமே, அப்பா கிட்ட நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொன்னோன்னே இன்னொருத்தவங்க வந்து அபியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. முடிக்கு வந்து என்னென்னமோ பண்ணுறாங்க, ஹேர் கலரிங்கு, அதே மாதிரி ஹைக்கும் வந்து என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிக்கு க்யூட்டாக அழகாக வந்து நிற்கிறாங்க. நம்ம அபி வந்து மனோகரி முன்னாடி வாவ் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அடுத்த சீனே கட் பண்ணால் பிரின்ஸிபல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஸ்கூலில் கடுப்பாயிட்டாங்க நம்ம பிரின்ஸிபல். என்ன நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து மேக்கப் வந்து போடுற, நீ மேக்கப் போடுறது பார்த்தான்னு சொல்லி ஏன்னா எனத்தோட தான் சேருன்னு சொல்லிட்டு நீ உன் ஃப்ரெண்டுக்கு மேக்கப் போடுற, நான் வந்து வெளியில் வந்து தோற்றத்துக்கு அழகாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அது ப்ரெசென்ட் பண்ணுறது தப்பா, படிக்கலைன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா மேடம் பேச்சுக்கு பேச்சு திமிரா பேசுகிறா, கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொன்னால் திமிருங்கிறீங்க, பதில் சொல்லனா வேற ஏதோ பேர் சொல்கிறீங்க, என்ன மேடம் அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு இவர்கிட்டலாம் பேசுறதுக்குன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க பிரின்ஸிபல். ஒன்றை வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க, எடுக்காதீங்க எடுக்காதீங்கிற மாதிரி கதறாங்க அந்த இடத்துல. நம்ம அபி பிரின்ஸிபல் வந்து எழில்ட்ட ஃபோன் அடித்து பேசும்போது ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கன்னு அவங்க பார்த்துட்றாங்க. பார்த்தீங்களா இதான் லாஸ்ட் வார்னிங், இனிமேட்டு உங்கள் பொண்ணு மேக்கப் போட வந்தால் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எது செய்வேன்னு எனக்கு தெரியாது, ஃபோனை வைங்க, டிசி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவருக்கு திடீர்னு வந்து கிளம்புறப்ப மீட்டிங் வந்துடுது. அபியை திட்டலான்னு அந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அபிக்கு இருக்குது மிகப்பெரிய ஆப்பு, அவள் என்ன இவ்வளோ திமிரா கெத்தாக நடந்துக்கிட்டு இருக்கா, சொல்கிறது எதுவுமே அந்த கேட்க மாட்டாளாங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் வராங்க. எல்லா குழந்தைங்களும் வந்து ஹோம்ஒர்க் எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவினே பண்ணுறாங்க. அபி மட்டும் நடந்ததெல்லாம் ரொம்ப சோகமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தீபாவளி காத்துக்கிட்டு இருக்கு. அப்பா வந்தோடனே வானத்துக்கு பூமிக்கும் திட்ட போகிறாங்க. இது எல்லாம் எப்படி தான் சமாளிக்க போகிற அபி, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி இருக்கப்ப சுடர்விழி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, நீ ஹோம்ஒர்க் பண்ணலையா? பண்ணலை. அப்போனா உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைமா சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சொன்னால் மட்டும் நீ என்ன கிழிச்சிருவ, உன் வேலையை மட்டும் பாரு. அப்போனா நீ யாருக்கோ வந்து பயந்துக்கிட்டு இருக்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எழில் வந்துட்டாங்க அந்த இடத்துல. எழில் வந்து கேட்குறாங்க, அபி சத்தியமா நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஒருத்தவங்க மேக்கப் போட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போவாங்களா, உன்னால இன்னொரு பொண்ணுக்கு நீ மேக்கப் போட்டு விட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வீட்டிலேருந்து கிளம்புறப்ப மேக்கப்பே இல்லாமல் தான் கிளம்புற, ஆனால் ஸ்கூலுக்கு போகிறப்ப மேக்கப் இருக்குன்னா இதை பற்றி எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கே, எப்படி நீ பண்ணுற அஞ்சலி சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் வந்து உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியும்னா அப்பா அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அபியை பார்க்குறாங்க. அபியை பார்க்கக்கூடாது, நான் கேட்டால் உண்மை மட்டும்தான் அஞ்சலி பாப்பா பேசுவான்னு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் உன்கிட்ட கேட்டேன் சொல்லுன்னொன்னே காரில் தான்ப்பா மேக்கப் வந்து போட்டுக்கிறா அக்கா அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. இவ வேற எப்போ பார்த்தாலும் உண்மையை தான் பேசுவா, இப்போ என்ன பண்ணுறது தெரியல. அப்போனா காரில் வந்து மேக்கப் கிட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு நீ மிகப்பெரிய ஆளாகிட்டியா, அங்கே இருக்கு சார், விடுங்க சார் பார்த்துக்கலாம், நீ கரெக்டாக இருந்திருந்தா நீ ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை சார்? என்ன சார் பண்ணுறது? ஆமாம்மா என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறா, நீ சொன்னால் மட்டும் என்னத்தை கேட்க போறா, அதெல்லாம் ஒன்னே ஆஃப் பண்ணியிருப்பான்னு நல்லாவே தெரியுது. கேர் டேக்கர்னா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சுடர்வெளிக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. மரியாதையாக அந்த மேக்கப் பாக்ஸை கொடுக்க போறியா இல்லையா அபி அப்படின்னு சொல்லி எழில் வந்து ஆக்ரோஷமாக கத்துனால ஒன்றா அந்த மேக்கப் பாக்ஸை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே திறந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல எழில். ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது, இது எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானதாச்சு, எப்படி இவளுக்கு இதெல்லாம் கிடச்சிச்சு, கிட்டத்தட்ட இது 15,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும், இது எப்படா இவளுக்கு கிடச்சிச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் இந்த மேக்கப் வச்சுக்கிட்டு இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா, படிப்பு உனக்கு என்னதான் கற்றுக் கொடுத்துச்சு, படிப்புனா புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் எழுதுனா பத்தாது, அதுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பிரின்ஸிபலு டீச்சரு இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்கன்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியா, உன்னால் நான் திட்ட வேண்டியிருக்கு. அந்த மேக்கப் பாக்ஸை வந்து தூக்கி போட்டு தரையில் போட்டு உடச்சிடுறாங்க.